வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் என்கிட்ட நிறைய கொஷின் கேட்டுக்கிறீங்க யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில். அதுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆன்சர் கொடுத்துட்டுருக்கிறேன். நான் கொடுக்குற ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ரைட், இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். ஹரிகரன் அப்படிங்கிற ஒரு எழுதி வந்திருக்குது. டாடா கேபிட்டல் ஐபிஓ வரப்போகுது, இப்போ அன்லிஸ்டட் Share வாங்கலாமா இல்லை லாங் டேர்ம் பர்பஸுக்கு 10-15 வருஷத்துக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஐபிஓவில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது டாடா கேபிட்டல் வந்து ஐபிஓ வரப்போகுது, அவங்க வந்து போர்டு வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாங்க. அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வாங்குறதுக்கு அது வந்து ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ். ஓகேங்களா? அந்த நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்குள்ளே இது வந்து ஐபிஓ வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஐபிஓ வர்றதுக்கு தான் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். ஐபிஓ அப்ளை பண்ணுங்கள். அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஓப்பன் மார்க்கெட்டில் தான் நீங்கள் வந்து வாங்கணும். இதை பொறுத்தவரையும், அதாவது அன்லிஸ்டட் ஷேர்ஸ் பொறுத்தவரையும் இதனுடைய ரெகுலேஷன் எதுவும் கிடையாது. அன்லிஸ்டட் ஷேர்ஸுக்கு ரெகுலேஷன் கிடையாது. நீங்கள் யாரையாவது நம்பி, ஒரு புரோக்கர் நம்பியோ யாரையாவது நம்பி நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைச்சாதான் நிஜம். கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஐபிஓ வரப்போகுது, அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி ஐபிஓலேயே வாங்கிக்கோங்க. அதே மாதிரி என்எஸ்டிஎலும் அதே மாதிரி தான். நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. என்எஸ்டிஎலும் வந்து நான் வந்து இப்போ அன்லிஸ்டட் ஷேர்ஸ் இருக்குது வாங்கட்டுமா அப்படின்னா, அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து வாங்குறதுக்கு அது சம் ப்ரொசீஜர் இருக்குது. அது எப்படி அப்படின்னா, லைக் உங்கள் புரோக்கர் மூலமாக நீங்கள் வந்து அந்த கம்பெனியுடைய ரிஜிஸ்ட்ராரர் வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரார் வந்து உங்களுக்கு வந்து அலாட் பண்ணுவாங்க. அது சம் லாட்டாக தான் அலாட் பண்ணுவாங்க. அந்த லாட்டாக தான் நீங்கள் வந்து வாங்க முடியும். நீங்கள் வந்து டிடி எடுத்து அனுப்பணும். அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் கொடுப்பாங்க அன்லிஸ்டட் ஷேர்ஸு. பட் அதில் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. பட் சம் பீப்புள்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க அன்லிஸ்டட் ஷேர்ஸு. அதாவது சென்னை சிஎஸ்கே அது கூட நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. அது வந்து 170 ரூபாய் 180 ரூபாயா இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து மாசி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. நான் ட்ரேடிங்கில் சம்பாதித்த பணத்தை வங்கிக்கு மாற்றாமல் அப்படியே liquid fund or mutual fund investment பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. சத்தியமாக முடியாது. ஓகேங்களா? நீங்கள் ட்ரேடிங் சம்பாதிச்ச அமௌண்ட்டை விட்ராயல் போட்டு அது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போகணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு ஆப்பில் போயிட்டு அதில் போயிட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபண்டு அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் பேமெண்ட் ஆப்ஷனில் மறுபடியும் பேங்க்லேருந்து உள்ளே கொண்டுட்டு வரணும். ஓகேங்களா? சிஸ்டம் அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் எதுக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இஸ்ஹரா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் வணக்கம், கடந்த 2023ஆம் ஆண்டு நீங்கள் ஒரு வீடியோவில் சொன்ன ஒரு நினைவூட்டல். எப்பா சாமி, 2023வது வருஷத்துல நான் சொன்ன ஒரு வீடியோ இன்னமும் நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுருக்கிறீங்களா? யாரு சார் நீங்கள், எங்கேருந்து வரீங்க? Nifty 20,290, 20,507 ஒரு கேப் உள்ளது அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அந்த கேப்பை வந்து நிரப்பாமல் மேலே செல்லாதுன்னு சொல்லிக்கிறீங்க. அது போல நடந்து விடுமா அப்படின்னு கேட்டுருங்க. ஏங்க இங்கேயே ரணகாலத்தில் இருக்குது, இன்னும் நீங்கள் வந்து 20,500ன்னு வேற சொல்கிறீங்களா? ஆனால் அந்த கேப் ஒன்று இருக்குது. 2023 டிசம்பர் மாதம் ஒரு கேப் வந்துருக்குது. அதான் 20,200லேருந்து 20,600 ஒரு நாள் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஸோ அந்த கேப் வந்து ஃபில் பண்ணுமா அப்படிங்கிறது தெரியாது. பட் அந்த கேப்பு இன்னும் வந்து ஃபில் ஆகாமல் தான் இருக்குது. ஏங்க என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்க, நாம் எதையுமே சொல்ல முடியாதாட்டு இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. பிஜி இன்விட் தொடர்ந்து அதற்கு ஆர்டர் கிடைக்குமா, அதன் எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. எங்க நான் ஜோசியமாக பார்க்குறேன், அதனுடைய எதிர்காலம்லாம் எப்படி இருக்குது. பிஜி இன்விட்டுங்கிறது அது வந்து பவர் கிரிட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ட்ரஸ்ட்டு. அதில் அதை வந்து இந்த லாஸ்ட்டு ஒன் இயராகவே வந்து 95 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து Dividend ஈல்டு அதிகமாக இருக்கிற ஒரு ஸ்டாக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பாண்டு மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒரு பெரிய ரேலிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்ல. ஒரு 110 ரூபா அப்படிங்கிற ரேலி, இல்லைன்னா 120 ரூபா ரேலிங்கிறது வரலாம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கலாம். ஓகேங்களா? ஓகே, கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. சார் வணக்கம், it is worth to buy at the stage of unlisted stocks, NSDL, Tata investment etcetera அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சம் ப்ரொசீஜர் இருக்கணும். நீங்கள் வந்து உங்கள் புரோக்கர் மூலமாக வந்து அந்த கம்பெனியுடைய ரிஜிஸ்ட்ராரர் வந்து காண்டாக்ட் பண்ணணும். அது மூலமாக வந்து அதாவது அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து நீங்கள் 1, 2, 100 Share 200 ஷேர்லாம் வாங்க முடியாது. அது வந்து ஒரு லாட்டாக தான் வந்து செல் பண்ணுவாங்க. அந்த லாட்டாக நீங்கள் வந்து செல் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து குவாட் பண்ணியிருப்பாங்க, இத்தனை லாட் அப்படின்ட்டு, இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் டிடியோ ஏதோ டிடி தான் நினைக்கிறேன், டிடி எடுத்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அந்த ரிஜிஸ்ட்ரார் வந்து உங்களை உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதில் இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அன்லிஸ்டட் ஷேர்ஸ்க்கு எந்த ஒரு ரெகுலேஷனும் கிடையாது. உங்ககிட்ட அவங்க வந்து அமௌண்ட் வாங்கிட்டு நான் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்களோ, இல்லை உங்களுக்கு வந்து ஷேர்ஸ் வந்து கிரெடிட் கொடுக்காம விட்டுட்டாங்களோ அப்படின்னா நீங்கள் எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. SEBI க்கும் இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஷேர்ஸ் வந்து லிஸ்டிங் ஆனால் மட்டும்தான் வந்து SEBI யோடைய ரெகுலேஷனுக்குள்ளே வரும். அது வரையும் இது வந்து எந்த ஒரு ரெகுலேஷனும் கிடையாது அன்லிஸ்டட் ஷேர்ஸுக்கு. அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அவர் சொல்லிக்கிறார் NSDL Tata investment, அதாவது டாடா கேபிட்டல், இது ரெண்டுமே வந்து இன்னும் 1 month, not more than 3 month அதுக்குள்ளே வந்து லிஸ்டிங் வர போகிறாங்க. NSDL வந்து லாஸ்ட்டு நவம்பர்லேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. டாடா கேபிட்டலும் வந்து இப்போ வந்து போர்டு வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாங்க லிஸ்டிங்க்காக. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஓப்பன் மார்க்கெட்லேயே வாங்கலாம். உங்களுக்கு IPO apply பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஓப்பன் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து இலங்கமணி அப்படின்னு ஒரு ஐடியில் வந்து இருக்குது. சார், பேங்க் எஃப்டியில் மார்ஜின் வச்சு ஆப்ஷன் செல்லிங் பண்ணலாமா, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. பேங்க் எஃப்டியில் மார்ஜின் வச்சு, அதாவது பேங்க் எஃப்டியில் அமௌண்ட் போடுறீங்க, அதை வந்து மார்ஜினாக யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆப்ஷன் செல்லிங் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து HDFC பேங்க்ல ஒரு எஃப்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, HDFC செக்யூரிட்டிஸில் நீங்கள் வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, அதோட இந்த எஃப்டியை வந்து லிங்க் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஒருவேளை HDFC பேங்க்ல எஃப்டி வச்சிருக்கிறீங்க, ஏஞ்சல் ஒன்ல நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா, இது ரெண்டுக்கும் நீங்கள் வந்து லிங்க் பண்ணுறதுங்கிறது சம் ப்ராசஸ் இருக்குது, some will take this time. அதனால வந்து அந்தந்த பேங்க்ல நீங்கள் வந்து எஃப்டி வச்சு அதுலேயே வந்து நீங்கள் வந்து ட்ரேடிங் ஆப் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஈஸியாக இருக்கும் அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. பட் நீங்கள் வந்து எந்த பேங்க்ல வந்து எஃப்டி வச்சுருந்தாலும் அதோட லிங்க் பண்ணி பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து சசிகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. கால் பிரீமியம் அதிகமாக இருக்கு புட்டு பிரீமியம் விட, எதனால அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இந்த ரீசெண்டாக வந்து கால் பிரீமியம் அதிகமாக தான் இருக்குது, ஆனால் Market இறங்கிட்டு இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time வந்து காலில் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருந்துச்சுன்னா Market வந்து நல்லாவே ஏறும். ஓகேங்களா? அதாவது ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து கால் ஆப்ஷன் வந்து டாமினேட் பண்ணுறாங்க, புட் ஆப்ஷன் வந்து செல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மீனிங் தான். ஆனால் இப்போ இந்த ரீசெண்டாக வந்து காலில் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்குது, Market இறங்கிட்டு இருக்குது. Market டு வந்து எப்பவுமே வந்து ஒரு புரியாத புதிர், அப்பப்போ நமக்கு வந்து ஒரு பாடம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே, லீக் ஒன் அப்படிங்கிற ஒரு எழுந்து வந்திருக்குது. At the money based on time and price வச்சு Market மூவ்மெண்ட் சொல்கிறீங்களே, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது இந்த அட் the Money price வச்சு சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். லைக் இன்னைக்கு வந்து Sensex எக்ஸ்பிரி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து Sensex 75,000 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது காலையில் மணி 10 மணி 11 மணிக்கு. இப்போ வந்து ப்ரீமியம் வந்து 75,000 காலில் வந்து ஒரு 300 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 75,000 புட் ஆப்ஷனும் 300 ரூபாய் ட்ரேட் ஆகுது. ஸோ அட் the மணியோடைய டோட்டல் ப்ரீமியம் எவ்வளவு? 600 ருபீஸ். ஆனால் இன்னைக்கு எக்ஸ்பிரியில் 600 ருபீஸுங்கிறது ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? இது அப்படியே மெல்ட் ஆகுதான்னு பார்க்கணும். 600 ரூபாயில இருந்துட்டு 500 ரூபாய் வருது, 450 ரூபா வருது அப்படின்னு கொஞ்சம் மெல்ட் ஆகுதான்னு பார்க்கணும்.
மணி 12 மணி ஆயிடுச்சு. 12 மணி ஆகியும் அதனுடைய அடுத்த மணியோடைய ப்ரீமியம் இப்போ வந்து 74,800 Sensex ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 74,800 call and put ரெண்டுமே சேர்ந்து பார்க்கும்போது இப்போ வந்து 450 ரூபா 500 ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா ஓகே. இனி நெக்ஸ்ட் 3 ஹவர்ஸில் Market வந்து கரண்ட் லெவலில் இருந்து கிட்டத்தட்ட 700-800 பாயிண்ட் மேலே ஏறும், இல்லைன்னா 700-800 பாயிண்ட் Sensex கீழே இறங்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து கிளியராக தெரிஞ்சிடும். அப்போ வந்து OpenInterest பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? அதனால் வந்து Market வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்கும் எதிர்பார்க்கலாம். மணி 12 மணிக்கெல்லாம் வந்து அடுத்த மணியுடைய ப்ரீமியம் ஒரு 400 ரூபா 450 ரூபாய்க்கு இருந்துச்சுன்னா ஓகே. இது ஒன் ஆஃப் the scenario. ரெண்டாவது சினாரியோ, இதே 75,000 Sensex மணி 10 மணி 11 மணி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கால் அண்ட் புட் ரெண்டுமே சேர்ந்து 300 ரூபாய்க்கு இருக்குது. மணி 12 மணிக்கு கால் அண்ட் புட் ரெண்டுமே சேர்ந்து 200 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஓகே, ப்ரீமியம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இனி Market Sensex அதிகபட்சம் ஏறுனா 150 பாயிண்ட் ஏறும், இல்லை 150 பாயிண்ட் இறங்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அன்னைக்கு வந்து வயலண்ட் மூவ்மெண்ட்டு எதிர்பார்க்க முடியாது. அன்னைக்கு வந்து கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வாங்குறத அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஓகேங்களா? ஸோ இதை மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து பேஸ் பண்ணி Market டோடைய மூவ்மெண்ட்டை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து மிஸ்டர் டிபி விளாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருது. SEBI ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்டாக என்ன புக் வாங்கி படிக்கணும், எங்கே படிக்கணும், என்ன படிக்கணும், எல்லாமே படிக்கணும்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது SEBI வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. பட் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரியில் வந்து ஃபினான்ஸ் ஓரியன்டாக எக்கனாமிக்ஸ், காமர்ஸ் இந்த மாதிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் NISM வந்து ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ரிசர்ச் அனலிஸ்ட். அந்த ரிசர்ச் அனலிஸ்ட் எக்ஸாம் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் ப்ளஸ் உங்களுடைய degree certificate plus experience certificate இது எல்லாத்தையுமே வச்சு CIBIL score, last 3 years finance report, அதாவது நீங்கள் IT file பண்ண ரிப்போர்ட்டு, இது எல்லாமே வச்சு நீங்கள் வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு உங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லாமே ஓகே அப்படின்னா அவங்க வந்து SEBI க்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. SEBI வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஓகேங்களா? சிம்பிள் ப்ராசஸ் தான். ஓகே, அதுக்கடுத்த வந்து லிவிங் குட்ஸ் வேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Hi sir, how are you? உங்கள் பக்கத்து வீட்டு பாப்பா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்கன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்டு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க சார், அவங்கள பற்றி ரொம்ப கேட்டிருக்கிறீங்க. பக்கத்து வீட்டு பாப்பா இல்லை, கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒருத்தர், அவங்க என் மூலமாக தான் வந்து சொன்னாங்க இந்த மாதிரின்ட்டு. ஓகே, இப்போ அவங்க வந்து போன் கேன்சர். அவங்க வந்து கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் இப்போ ட்ரீட்மெண்ட் ஆன்கோயிங்கில் இருக்குது. நான் இப்போ ரீசெண்டாக அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது மாதிரி நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து பாவங்க, ரொம்பவும் இன்னசென்ட், என்ன சொல்கிறது, தறி அவங்க ஹஸ்பண்ட் கூட விளையாட்டுருக்குது. அவங்க அம்மா தான், பேஷண்ட்டோடைய அம்மா தான். அந்த பேஷண்ட் அந்த பாப்பா வந்து 11th standard படிக்குது. பட் 490 மார்க் 480 மார்க் எடுத்துருக்குது. ஸ்கூல் ஃபஸ்ட்டு மார்க்குங்க அந்த பொண்ணு. அவங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அக்கௌண்ட்டில் பணம் வர்றது கூட தெரிய மாட்டேங்குது. நான் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அப்படின்ட்டு, சரி நான் எங்கள் வீடியோவில் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுடைய நம்பரும் நான் போட்டிருந்தேன். அதில் என்ன ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னா, ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்களால அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ண முடியல. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு இன்னொருத்தர் நம்பர் வாங்கி கொடுத்தேன். அந்த நம்பரு வந்து, அதாவது அவங்க ரிலேஷனே வந்து நம்பர் யாரும் கொடுக்கல. நான் அவங்க ரிலேஷன்கிட்டையும் பேசினேன், இல்லைங்க எங்களுக்குலாம் ஐடி ப்ராப்ளம் அப்படின்ட்டு அவங்க ரிலேஷனே 2-3 பேர் கையை விரிச்சிட்டாங்க. அப்புறம் என்னுடைய நண்பர்கிட்ட நான் பேசி என்னுடைய நண்பருடைய கூகுள் பே நம்பர் வாங்கி கொடுத்தேன். அதுவும் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அது நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன், அது ஒரு 50 டிரான்சாக்ஷன் வந்தாவே வந்து மறுபடியும் 24 ஹவர்ஸுக்கு வந்து லாக் ஆகிட மாட்டிருக்குது. பட் நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்த்தவங்க அதுக்கு அடுத்து கப்புள் ஆஃப் டேஸில் எப்போ அமௌண்ட்டு போகுமோ அப்பப்போ நான் அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். நானும் டெய்லியுமே அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்களும் அந்த பேஷண்ட்டோடைய அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுங்க என்னங்கிறது அவங்க அம்மாவுக்கு சொல்ல தெரியல. அப்புறம் வந்து அவங்க பொண்ணுக்கிட்டே ஃபோனை கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணே வந்து 11th standard படிக்கிற பொண்ணே வந்து அண்ணா இவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு இருக்குதுண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நான் இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. இதுவரையும் அவங்களுக்கு வந்து 1.5 லட்ச ரூபா அரௌண்டு, எக்ஸாக்டாக அவங்களால சொல்ல தெரியல, பட் 1.5 லட்ச ரூபாய்க்கு உண்டான அமௌண்ட் வந்துருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பர் நாகராஜ்னு ஒரு நம்பர் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 27,000 ரூபா வந்திருக்குது. அந்த பணத்தையும் கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் நெதர்லாந்து அங்கேருந்து ஒருத்தர் வந்து 10,000 ரூபா போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5,000 ரூபா என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 17,000 ரூபா வந்திருக்குது. ஓகேங்களா, இதெல்லாமே சேர்ந்து இப்போ ஆல்மோஸ்ட் நியர்லி 2 lakhs வந்திருக்குது. இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் இல்லை 1 வீக்கில் அவங்க ரிலேஷன் வந்து வர சொல்லிக்கிறாங்க. கோயம்புத்தூர் போயிட்டு அந்த பொண்ணு கையிலேயே வந்து ரெஸ்ட் ஆஃப் அமௌண்ட்டையும் கொடுத்து ப்ளஸ் பண்ணிட்டு வரலாம். அந்த பொண்ணு வந்து நல்லா வந்துடுவா. அப்படி நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கடவுள் கிருபையினால் நல்லா குணம் அடைஞ்சு வீட்டுக்கு வந்துடுவா. அப்படி அதுக்கு வந்து யார் யார் அமௌண்ட் டொனேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ அவர் கேட்ட கொஷினுக்கு போயிடலாம். Sensex இல் இன்ட்ராடே பண்ணுவதற்கு எந்த type of method best accuracy, price ஆக்ஷனா, ஃபிபோனிசியா, trend லைனா, எக்ஸட்ரா அப்படின்னு கேட்டுக்கிறாரு.
Sensex இல் வந்து இன்ட்ராடே பண்ணுறதுக்கு வந்து என்ன சொல்கிறது, OpenInterest தான் பெஸ்ட்டு. இந்த இதெல்லாம் எதுவுமே வந்து டெக்னிக்கல் ஒர்க் அவுட் ஆகாது. ஸ்டாக் வந்து பை பண்ணுறதுக்கு இந்த இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஆப்ஷனை பொறுத்தவரையும் OpenInterest தான், எந்த ஒரு சார்ட்டு எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ OpenInterest உங்களுக்கு நல்லா பார்க்க தெரியுது அப்படின்னா நீங்கள் OpenInterest வச்சே வந்து OptionTrading வந்து நல்லா பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.